ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான்.
இந்த வசனம் ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய இரண்டு காரியங்களை சொல்லுகின்றது. ஒன்று கசப்பு, மற்றொன்று மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய இருதயத்தில் எவை இருக்கின்றது என்கிறதை நிதானித்து பகுத்தறிந்து கொள்ளக்கூடிய ஞானமும் அறிவும் உள்ளவனாகத்தான் இருக்கின்றான். ஒரே நேரத்தில் கசப்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர ஒரு மனிதனிடத்திலிருந்து வெளிப்படுவது இல்லை. ஒன்று கசப்பு வெளிப்படும் அல்லது மகிழ்ச்சி வெளிப்படும். நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியாய் இருக்குமானால் பிறரிடத்தில் பேசுகின்ற போது அன்போடும் சந்தோஷத்தோடும் மனத்தாழ்மையோடும் ஒரு இணக்கமான மனோபாவத்தோடும் நடந்து கொள்வோம். ஆனால் யாரை குறித்தாகலும் நம்முடைய இருதயத்தில் கசப்பு இருக்குமானால் அவர்களை பார்க்கின்ற போது கோபமும் எரிச்சலும் உக்கிரமும் பகையும் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படுகின்றது. நம்முடைய இருதயம் கசப்பு நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கின்றதற்கு ஒருபோதும் பிற மனிதர்கள் பொறுப்பல்ல. அதற்கு நாம் ஒவ்வொருவரும் தான் பொறுப்பாளிகளாய் இருக்கின்றோம். அநேக நேரங்களில் பிற மனிதர்கள் நமக்கு ஒத்துவராத வார்த்தைகளை சொல்லவோ ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்யவோ செய்தால் உடனே நாம் கோபப்பட்டு விடுகிறோம், ஆத்திரப்பட்டு விடுகின்றோம். அப்படியானால் நம்முடைய இருதயத்தின் கட்டுப்பாடு வேறு ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்றது. இது ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறை அல்ல. சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்முடைய இருதயத்தை சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கின்றது. இதற்கு நாம் செய்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால், யாரை குறித்தும் எதை குறித்தும் நம்முடைய இருதயத்தில் கசப்பு இருக்கக்கூடாது. கசப்பை முற்றிலும் வெளியேற்றிவிட்டு சந்தோஷத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது கோபப்படுத்துகிறதோ, துக்கப்படுத்துகிறதோ, அவமானப்படுத்துகிறதோ மற்ற எந்த காரியம் நமக்கு எதிராக வந்தாலும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்தோடு அதை அணுகுகின்ற போது எல்லாம் சமாதானத்திற்கும் மன நிறைவுக்கும் ஏற்றவைகளாக அமைந்துவிடும். இந்த காலை வேளையில் நம்முடைய இருதயத்திலிருந்து கசப்பை வெளியேற்றி மகிழ்ச்சியினால் நிரப்பும்படிக்கு கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாய் இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் இருதயத்தில் யாரை குறித்தும் கசப்பு இல்லாமல் உம்முடைய சந்தோஷம் நிறைந்திருக்க பண்ணும்படி ஒப்பு கொடுக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலையும் கோபமும் ஆத்திரமும் அடையாமல் நிதானத்தோடு நடந்து கொள்ளும்படி எங்கள் உள்ளத்தை நீர் நிரப்பும்படி அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.